அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன வாங்கினா 1.25 பவுன், அதாவது வந்து 10 grams chains 916 ZDM 22 carat BIS ஹால்மார்க்கில் வர கோல்டு செயின்ஸ், தங்க செயின் எல்லாமே 10 கிராமுங்க. இது ஒரு பவுன் இல்லை, 1.5 பவுன் இல்லை, 1.25 பவுனில் வர செயின் 10 கிராம் செயின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து மோஸ்ட்லி நிறைய கஸ்டமர் வந்து 10 கிராமில் செயின் இருக்கான்னு கேட்குறாங்க. நம்மக்கிட்ட அவைலபிளாகவே இருக்குது. இப்போ இதில் வர மாடல்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். செய்கூலி கிடையாது. அதே மாதிரி அதிகமான வேஸ்டேஜும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு இல்லை. இது லோட்டஸ் செயின் 10 கிராம் 30 மில்லி, 1.25 பவுனில் வர செயின்ஸு மாடல்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இந்த செயின் வந்து 10 கிராம் 150 மில்லி. இது வந்து டைமண்ட் கட்டிங் செயினுங்க. கூடவே லீஃப் செயினும் இருக்கும். அதாவது வந்து ஒரே செயின் ரெண்டு மாடலு இருக்கும். 10 கிராம் 150 மில்லி. ப்ளீஸ் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க சில பேர். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து 10 கிராம் 150 மில்லி 1.25 பவுன் செயினுங்க. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள், 10 கிராம் 20 மில்லி. இது வந்து பட்டை செயின். மோஸ்ட்லி ஜென்ஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 3 பாக்ஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. 10 gram 20 milli 916 ZDM 22 carat BIS ஹால்மார்க்கில் வர கோல்டு செயின்ஸ் எல்லாமே ஷார்ட் செயினுங்க. இது எல்லாமே ஷார்ட் செயின்ஸ். 10 கிராமுக்கு வந்து 18 இன்ச்சஸ் தான் வரும், 24 இன்ச்சஸ் வராது. கழுத்தை ஒட்டி வர செயின்ஸ் இதெல்லாமே. இல்லை உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வேணும்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இந்த மாடலில் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் கூட செஞ்சு தரோம் 10 கிராமில். நெக்ஸ்ட் செயின் வந்து 10 கிராம் 40 மில்லி. இது வந்து கரப் சுந்தரின்னு சொல்லுவோம். இது ஏன் மோஸ்ட்லி வந்து லேடிஸ் அதிகமாக யூஸ் பண்ணாங்கன்னா பிளைன் செயின்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதிகமாக அந்த லேடிஸ் வந்து போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வீடியோ பார்த்துருக்க லேடிஸ் சப்ஸ்கிரைபர் கூட நிறைய பேர் இதை வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி செயினும் அவைலபிள் இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் போடலாம். மோஸ்ட்லி 10 கிராமுக்கு நாங்கள் ஏன் இந்தளவுக்கு சொல்கிறோம் அப்படின்னா 10 கிராம்ஸ் செயின்ஸ் வந்து ஒரு பவுன் செயினும் 2 கிராம் டாலரும் வாங்குறதா இருந்தால் அது வந்து சன்னமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு 10 கிராம் வாங்கிக்கலாம். கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், கொஞ்சம் மொத்தமாகவும் வரும். 10 கிராம் 40 மில்லி. நெக்ஸ்ட் செயின் வந்து 10 கிராம் 120 மில்லி. இது வந்து பார்த்திங்கன்னா முன்ன டைமண்ட் காட்டியிருப்பேன். இது ஃபுல்லாக ரெண்டு சைடுமே டைமண்ட் மட்டும் வரும். அது வந்து ஒரே செயினில் ஒரு பக்கம் டைமண்டு, ஒரு பக்கம் லீஃப் மாடல் வரும். இது வந்து சிங்கிள் மாடலு, ஒரே மாடலு டைமண்ட் கட்டிங் செயின்.
எந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ கிளாரிட்டி தெரியுதுங்கிறது நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காட்டுற செயின்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க ப்ளீஸ். நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். இது சாணக்கியான ஹேண்ட்மேட் மாடலு. இது வந்து ஹேண்ட்மேட் மாடலுங்க. 100% தங்க ஆசாரிங்களால் கையில் செய்கிறது. கோதுமை செயின். இதுலேயும் மாடல்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலுமே 1.25 பவுன் செயின் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குங்க. ஏன்னா மோஸ்ட்லி 1.25 பவுன் வெளியே அவ்வளோவா கிடைக்காது. கிடைச்சாலும் ஓகே, பட் நம்ம ஃபினிஷிங்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்மக்கிட்டே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது உங்களுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு. நெக்ஸ்ட் செயின் 10 கிராம் 40 மில்லி, 1.25 பவுனு தங்கத்தில் வர டெல்லி செயின்னு சொல்லுவோம். அதிகமாக ஜென்ஸுங்களுக்கு பிடிக்கிற மாடல் இதுதான், அதிகமாக வாங்குகிற மாடல் இதுதான் வாங்குவாங்க. நீங்கள் லேடிஸ் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்டுக்கு, உங்கள் அப்பாவுக்கு, இல்லை உங்கள் சன்னுக்கு, உங்கள் பிரதருக்கு இந்த மாதிரி வாங்கினா கூட 1.25 பவுனில் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த செயின் உங்களுக்கு பிடிக்குதுன்னா கூட நீங்கள் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம், டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். ரெடி ஸ்டாக் இருக்குது, அவைலபிள் இருக்குது. வாங்க, வாங்கிட்டு போங்க. நெக்ஸ்ட் செயின் 10 கிராம் 30 மில்லி. இது வந்து ஐபிஎல் செயின்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும், இந்த செயினும் நல்லாயிருக்கும். இப்போ காட்டுறது எல்லாமே லேடிஸும் போடலாம், ஜென்ஸும் போடலாங்கிற மாதிரி மாடல்ஸ் தான். நல்லா உங்களுக்கு போல் பார்க்குறதுக்கு 2 பவுன் மாதிரி தெரியும். 10 கிராம் 30 மில்லி 1.25 பவுனுக்கு உங்களுக்கு இவ்வளோ அழகாக வந்திருக்கு, மேக் பண்ணியிருக்கோம். அவைலபிள் இருக்குங்க, ஆர்டர்னு நினச்சிக்க வேணாம், ரெடியாக இருக்குது. வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் செயின் 10 கிராம் 20 மில்லி, 1.25 பவுன் மேலே 20 மில்லி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐபிஎல் செயின் ஒன்று காட்டினேன், அந்த செயினும் லீப் செயினும் கலந்து, அதாவது வந்து ஒரே செயின் தான், டபுள் மாடல் இருக்குது. 10 gram 20 milli, 18 inches, 916 ZDM 22 carat BIS ஹால்மார்க்கில் வர 1.25 பவுன் செயின்ஸ் எல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட்டாக இந்த செயின் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச செயினுங்க. 10 கிராம் 10 மில்லி, 10 கிராம் 10 மில்லியில் ஃபேன்சி பால்ஸ் செயினுங்க. மோஸ்ட்லி இது வந்து லேடிஸ்க்கு அதிகமாக பிடிக்கும். பாருங்கள், செயின் ரொம்ப அழகாக இருக்குது. 10 கிராமுக்கே கீழே ஒரு பால்ஸ் வச்ச மாதிரி நம்ம வந்து 1 பவுன் செயின் போடுறதுக்கு பதிலாக 1.25 பவுன் செயின் இந்த மாதிரி போடுறோம் அப்படின்னா கழுத்து நிறக்க இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யுனிக்காகவும் இருக்கும். நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதிக பேர் இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது நகை வேணும்னாலும் நம்ம கடையை, நம்ம ஷாப்பை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா என்றும் என்றென்றும் உங்கள் ஆதரவுடன் தான் நாங்கள் இருக்கிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப நன்றிங்க. ஏதாவது குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். நிறைய இருந்தால் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.